Hi friends, welcome to Up and Down Tamil. இன்றைக்கி நம்ம சேனலில் என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, பிழையற்ற சொல்லை கண்டறிக பகுதி 8, அதுதான் பார்க்க போகிறோம். சில சொற்கள் உங்களுக்கு கொடுக்கப்படும். அந்த சொற்களில் ஒரு சொல் மட்டும் பிழை இல்லாத சரியான சொல்லாக இருக்கும். அதை நம்ம கண்டுபிடிக்கணும். அதுதான் இன்று நம்ம பார்க்கக்கூடிய தமிழில் இருக்கக்கூடிய ஒரு சொல்விளையாட்டு அல்லது வார்த்தை விளையாட்டு அப்படின்னு கூட சொல்லலாம். நண்பர்களே, வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி மறக்காமல் நம்ம channel Up and Down Tamil சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். பக்கத்தில் ஒரு பெல் சிம்பிள் ஒன்று வரும். அந்த பெல் சிம்பிளையும் கிளிக் பண்ணிங்கன்னா ஆல் அப்படிங்கிற ஆப்ஷன் இருக்கும். அந்த ஆல் அப்படிங்கிற ஆப்ஷனையும் கிளிக் பண்ணிட்டீங்கன்னா நம்ம மேக் பண்ணக்கூடிய வீடியோஸ் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். அது மட்டும் இல்லாமல் இந்த வீடியோக்கு ஒரு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நீங்கள் கண்டுபிடிக்கக்கூடிய விடைகளை கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட்டாக எழுதி அனுப்பலாம் நண்பர்களே. வினாக்கள் உங்களுக்கு முதலாவதாக கொடுக்கப்படும். இறுதியாக ஒவ்வொரு வினாக்களுக்குமான விடைகளும் கொடுக்கப்படும். நீங்கள் கண்டுபிடித்த விடை சரிதானா என்பதனை கொடுக்கப்பட்டுள்ள விடையுடன் கண்டுபிடிச்சு பார்த்து தெரிந்து கொள்ளலாம். வாங்க, இன்று பிழையற்ற சொல்லை கண்டறிக பகுதி 8 பார்க்கலாம்.
நண்பர்களே, பிழையற்ற சொல்லை கண்டறிக பகுதி 8, அதற்குரிய வினாச்சொற்களை இப்பொழுது பார்க்கலாம். அந்த வகையில் இன்று நாம் பார்க்கக்கூடிய வினாச்சொற்கள், முதலாவதான வினாச்சொற்கள் ஊசி, பேருந்து, கங்காரு. இவற்றுள் இரண்டு சொற்கள் எழுத்துப்பிழையாக அமைந்துள்ளவை. ஒரே ஒரு சொல் சரியான சொல். அந்த சரியான சொல்தான் விடையாக அமையக்கூடியது. நீங்கள் கண்டுபிடித்த விடையினை இறுதியாக கொடுக்கப்பட்டுள்ள விடையுடன் ஒப்பிட்டு பார்த்து விடையினை சரிபார்த்து கொள்ளலாம். அடுத்ததாக நாம் பார்க்கக்கூடிய வினாச்சொற்கள் குழந்தை, சதுரம், நாளை. இந்த மூன்று சொற்களில் இரண்டு சொற்கள் எழுத்துப்பிழையாக அமைந்து தவறான சொற்களாக அமைந்துள்ளவை. ஒரு சொல் சரியான சொல்லாக அமைந்து விடையாக அமைந்துள்ளது. விடைச்சொல்லை கண்டுபிடியுங்கள். விடைகள் உங்களுக்கு இறுதியாக கொடுக்கப்பட்டுள்ளன. நீங்கள் கண்டுபிடித்த விடையினை கொடுக்கப்பட்டுள்ள விடையுடன் சரிதானா என்பதனை ஒப்பிட்டு பாருங்கள். அடுத்ததாக நாம் பார்க்கக்கூடிய வினாச்சொற்கள் பரிசு, கிளி, எறும்பு. இந்த மூன்று சொற்களில் இரண்டு சொற்களில் ஒரு எழுத்து எழுத்துப்பிழையாக அமைந்துள்ளன. அதாவது இரண்டு சொற்களிலும் ஒவ்வொரு சொல்லிலும் ஒரு சொல் எழுத்துப்பிழையாக அமைந்து தவறான சொற்களாக இரண்டு சொற்கள் உள்ளன. ஒரு சொல் சரியான சொல்லாக அமைந்து விடையாக அமைந்துள்ளது. பகுதி 8, பிழையற்ற சொல்லை கண்டறிக. அதற்குரிய அடுத்ததாக நாம் பார்க்கக்கூடிய வினாச்சொற்கள் அன்னம், ஆண்டு, சினை. இந்த மூன்று சொற்களில் இரண்டு சொற்களில் ஒரு எழுத்து பிழையாக அமைந்து தவறான சொற்களாக உள்ளன. ஒரு சொல் சரியான சொல்லாக சரியான எழுத்துக்களுடன் அமைந்துள்ளது. அந்த சொல்தான் விடையாக அமையக்கூடியது. விடைகள் இறுதியாக கொடுக்கப்பட்டுள்ளன. நீங்கள் கண்டுபிடித்த விடையினை ஒப்பிட்டு பாருங்கள்.
அடுத்ததாக நாம் பார்க்கக்கூடிய வினாச்சொற்கள் சேலை, கயிறு, 4. இங்கு மூன்று சொற்கள் கொடுக்கப்பட்டுள்ளன. இந்த மூன்று சொற்களில் ஒரு சொல் சரியான சொல், இரண்டு சொற்கள் எழுத்துப்பிழையுடன் அமைந்து தவறான சொற்களாக அமைந்துள்ளவை. சரியான அந்த சொல் தான் விடையாக அமையக்கூடியது. விடையினை கண்டுபிடியுங்கள். நீங்கள் கண்டுபிடித்த விடையினை கமெண்ட் பாக்ஸில் எழுதி அனுப்பலாம். நீங்கள் கண்டுபிடித்த விடை சரிதானா என்பதனை இறுதியாக கொடுக்கப்பட்டுள்ள விடையுடன் ஒப்பிட்டு பாருங்கள். பகுதி 8 பிழையற்ற சொல்லை கண்டறிக. அதற்குரிய இறுதியான வினாச்சொற்கள் பணம், பருந்து, முன்பு. இந்த மூன்று சொற்களில் ஒரு சொல் சரியான சொல், அந்த சரியான சொல் தான் விடையாக அமையக்கூடியவை. மற்ற இரண்டு சொற்களும் தவறானவை. சரியான சொல்லை கண்டுபிடியுங்கள். நீங்கள் கண்டுபிடித்த விடை சரியாதானா என்பதனை சரிபார்த்து கொள்வதற்கு இறுதியாக விடைகள் கொடுக்கப்பட்டுள்ளன. அந்த விடைகளை ஒப்பிட்டு பாருங்கள். நண்பர்களே, இதுவரையில் நாம் பகுதி 8 பிழையற்ற சொல்லை கண்டறிக அதற்குரிய வினாக்களை பார்த்தோம். ஒவ்வொரு வினாக்களும் எளிமையானதாக இருந்திருக்கும். நீங்கள் விடைகளை கண்டுபிடித்தால் அதனை கமெண்ட் பாக்ஸில் எழுதி அனுப்பலாம். நீங்கள் கண்டுபிடித்த விடையினை இறுதியாக கொடுக்கப்பட்டுள்ள விடையுடன் ஒப்பிட்டு பாருங்கள். இப்பொழுது ஒவ்வொரு வினாக்களுக்குமான விடைகளை பார்க்கலாம். நண்பர்களே, இதுவரையில் பகுதி 8 பிழையற்ற சொல்லை கண்டறிக அதற்குரிய வினாக்களை பார்த்தோம். இப்பொழுது ஒவ்வொரு வினாக்களுக்குமான விடைகளை பார்க்கலாம். அந்த வகையில் நாம் பார்த்த முதல் வினாச்சொற்கள் ஊசி, பேருந்து, கங்காரு. இந்த மூன்று சொற்களில் பேருந்து என்ற சொல்லில் இருக்கக்கூடிய ரு என்ற எழுத்து தவறாகும். அதேபோல் கங்காரு என்ற சொல்லில் இருக்கக்கூடிய ரு என்ற எழுத்தும் தவறாகும். ஊசி என்ற சொல்லில் இரண்டு எழுத்துக்களும் சரியாக அமைந்து விடையாக அமைந்துள்ளது. நீங்கள் கண்டுபிடித்த விடை சரிதானா என்பதனை இங்கு கொடுக்கப்பட்டுள்ள விடையுடன் ஒப்பிட்டு பாருங்கள். அடுத்ததாக நாம் பார்க்கக்கூடிய வினாச்சொற்கள் குழந்தை, சதுரம், நாளை. குழந்தை என்ற சொல்லில் இருக்கக்கூடிய ல என்ற எழுத்து தவறாகும். சதுரம் என்ற சொல்லில் இருக்கக்கூடிய ர என்ற எழுத்தும் தவறாகும். நாளை என்ற சொல்லில் இருக்கக்கூடிய இரண்டு எழுத்துக்களும் சரியான எழுத்துக்களாக அமைந்து இங்கு விடையாக அமைகிறது. நீங்கள் கண்டுபிடித்த விடை சரிதானா என்பதனை இங்கு கொடுக்கப்பட்டுள்ள விடைகளுடன் ஒப்பிட்டு பாருங்கள். நீங்கள் கண்டுபிடித்த விடையினை கமெண்ட் பாக்ஸில் எழுதி அனுப்பலாம். அடுத்ததாக நாம் பார்த்த வினாச்சொற்கள் பரிசு, கிளி, எறும்பு. இந்த மூன்று சொற்களில் பரிசு என்ற சொல்லில் இருக்கக்கூடிய ரி என்ற எழுத்து தவறாகும். எறும்பு என்ற சொல்லில் இருக்கக்கூடிய ரு என்ற எழுத்தும் தவறாகும். எனவே பரிசு, எறும்பு இந்த இரண்டு சொற்களும் தவறானவை. கிளி என்ற சொல்லில் அமைந்திருக்கக்கூடிய இரண்டு எழுத்துக்களும் சரியான எழுத்துக்கள். எனவே கிளி என்ற சொல் இங்கு விடையாக அமைகிறது. நீங்கள் கண்டுபிடித்த விடை சரிதானா என்பதனை இதனுடன் ஒப்பிட்டு பாருங்கள்.
பகுதி 8 பிழையற்ற சொல்லை கண்டறிக. அதற்காக நாம் பார்த்த அடுத்த வினாச்சொற்கள் அன்னம், ஆண்டு, சினை. அன்னம் என்ற சொல்லில் இருக்கக்கூடிய ந என்ற எழுத்து தவறாகும். ஆண்டு என்ற சொல்லில் இருக்கக்கூடிய இன் என்ற எழுத்தும் தவறாகும். எனவே அன்னம், ஆண்டு இந்த இரண்டு சொற்களும் தவறானவை. சினை என்ற சொல்லில் இருக்கக்கூடிய இரண்டு எழுத்துக்களும் சரியான எழுத்துக்களாக அமைந்து விடையாக அமைகிறது. எனவே சினை என்ற சொல் இங்கு விடையாக அமையக்கூடியது. அடுத்ததாக நாம் பார்த்த வினாச்சொற்கள் சேலை, கயிறு, நான்கு. இந்த மூன்று சொற்களில் கயிறு என்ற சொல்லில் இருக்கக்கூடிய ரு என்ற எழுத்து தவறாகும். நான்கு என்ற சொல்லில் இருக்கக்கூடிய இன் என்ற எழுத்தும் தவறாகும். சேலை என்ற சொல்லில் இருக்கக்கூடிய இரண்டு எழுத்துக்களும் சரியான எழுத்துக்கள். எனவே இங்கு விடை சேலை என்பதாகும். சேலை என்ற சொல் இங்கு விடையாக அமைகிறது. நீங்கள் கண்டுபிடித்த விடை சரிதானா என்பதனை இங்கு கொடுக்கப்பட்டுள்ள விடையுடன் ஒப்பிட்டு பார்த்து சரிபார்த்து கொள்ளுங்கள். பிழையற்ற சொல்லை கண்டறிக பகுதி 8. அதற்குரிய இறுதியாக நாம் பார்த்த வினாச்சொற்கள் பணம், பருந்து, முன்பு. இங்கு மூன்று சொற்கள் கொடுக்கப்பட்டுள்ளன. அவற்றுள் பணம் என்ற சொல்லில் இருக்கக்கூடிய ந என்ற எழுத்து தவறாகும். அதேபோல் பருந்து என்ற சொல்லில் இருக்கக்கூடிய ரு என்ற எழுத்தும் தவறாகும். எனவே பணம் மற்றும் பருந்து இந்த இரண்டு சொற்களும் தவறானவை. முன்பு என்ற சொல்லில் இருக்கக்கூடிய மூன்று எழுத்துக்களும் சரியான எழுத்துக்களாக அமைந்து இங்கு விடையாக அமைகிறது. எனவே முன்பு என்பது இங்கு விடையாக அமையக்கூடிய சொல். நண்பர்களே, இன்று நாம் பிழையற்ற சொல்லை கண்டறிக பகுதி 8 அதற்குரிய வினாக்களை முதலில் பார்த்தோம். அதன் பிறகு ஒவ்வொரு வினாக்களுக்குமான விடைகளையும் பார்த்தோம். மிகவும் எளிமையான ஒன்றாக இருந்திருக்கும். மீண்டும் இது போன்ற ஒரு அருமையான வீடியோவில் சந்திக்கலாம். அதுவரையில் நன்றி, வணக்கம். Thanks for வாட்சிங்.